இசைஞானி இளையராஜாவுக்கும் கவிப்பேரரசு வைரமுத்துக்கும் இருந்த நட்பை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நட்பு முறிஞ்சு பல வருடங்கள் ஆயிடுச்சு. ஆனாலும் கூட கிடைக்கிற கேப்பெல்லாம் ரெண்டு பேருமே அந்த பகைமை உணர்வை மறக்காமல் தொடர்ந்து ஒருத்தரை ஒருத்தர் சீண்டிட்டு தான் இருக்காங்க. உதாரணமாக இந்த ஒரு மாதமாக பாருங்கள், இசையா பாடல் வரிகளா அப்படிங்கிற பஞ்சாயத்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. இதில் இசைஞானி பேரை சொல்லாமலேயே வைரமுத்து ஒரு விஷயம் சொல்ல, அது இளையராஜாவை தாக்குறார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வைரமுத்து திட்ட, வைரமுத்தோட ஆதரவுகள் இளையராஜா ஒரு பேராசை பிடித்தவர், சுயநலவாதி அப்படின்னு கண்டமேனிக்கு திட்ட தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த நேரத்தில் வைரமுத்து அவர்கள் வந்து ட்விட்டர் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருந்தார். அதாவது, பழித்தாரும் வாழ்க, என்னை பகைத்தாரும் வாழ்க, மன்றில் இழித்தாரும் வாழ்க, வாழ்வில் இல்லாத பொய்மை கூட்டி சுழித்தாரும் வாழ்க, என்னை சுற்றிய வெற்றி வாய்ப்பை கழித்தாரும் வாழ்க, நானோ காலம் போல் கடந்து செல்வேன் அப்படின்னு சொல்லி அவருடைய பதிலடியை கொடுத்திருந்தாரு. இப்போ இதை பார்த்துட்டாரோ என்னவோ தெரியல, இளையராஜா அவர்கள் அவர் ஒரு பதிலடி வீடியோவே போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கடந்த ஒரு மாசமா பார்த்தீங்கன்னா என்னை பற்றின பல விஷயங்களை வந்து சோசியல் மீடியாவில் ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னு எனக்கு வேண்டியவங்க என்கிட்ட வந்து இந்த விஷயங்களை பற்றி சொன்னாங்க. ஆனால் நான் இதுலையெல்லாம் என்னுடைய கவனத்தை செலுத்துறதே கிடையாது. என்னுடைய வேலையை மட்டும்தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு சிம்பொனியை நான் எழுதியே முடிச்சிட்டேன். அதுவும் சும்மா சினிமா சம்மந்தப்பட்ட சிம்பொனி கிடையாது, ஒரு பியூர் சிம்பனி. அதை வெறும் 35 நாட்களில் அப்படி ஒரு சிம்பனியை நான் எழுதி முடிச்சிட்டேன். ஸோ அப்படியெல்லாம் நான் வேலை பார்த்துட்ருக்கேன். என்னுடைய ரசிகர்களுக்கு வந்து இந்த விஷயத்தை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். இதன் மூலம் உங்களை மாதிரி எல்லாம் எனக்கு வேலை வெட்டி இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. அதாவது ரசிகர்களை பார்த்து சொல்ல, அவரை சீண்டிவங்களை பார்த்து சொல்கிறாரு. நான் சாதையை நோக்கி போயிட்டுருக்கேன், க்ளீனாக சுத்தமாக நான் உண்டு என் வேலை உண்டுன்னு பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு இளையராஜா அவர்கள் வீடியோ மூலம் பதில் சொல்லியிருக்கிறார், பதிலடி கொடுத்திருக்கிறார். இதற்கு எதிர்வினை எப்படி வரும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.